ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இந்திரஜித் சோபா செட்டில் வசதியாக சாய்ந்து படுத்தபடியே செல்போனில் ஏதோ புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். சந்திரலேகாவின் அறை கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டதும் அவனது கவனம் அறை மீது விழுந்தது. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த சந்திரலேகா, உங்களுக்கு கூட தூக்கம் வரலையா என்று கேட்டாள். நான் மதியம் நல்லா படுத்து தூங்குறேன், எந்திரிக்கும் போது 8 மணி ஆயிடுச்சு. நான் 10 மணிக்கு தான் எந்திரிச்சேன், அதனால தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமா? ஓகே என்றவன் எழுந்து அமர அவன் எதிரில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தவள், சினிமா பார்த்துட்டு இருக்கீங்களோ என்று கேட்டாள். இல்ல, புக்கு படிக்கிறேன். புக்கா? எஸ். அந்த பழக்கம் கூட இருக்கா? ஏன், நல்ல பழக்கம் தானே? நல்ல பழக்கம் தான். ஆனா எங்களை மாதிரி பட்டவங்களை தவிர வேற யாரும் அதிகம் புக்கெல்லாம் படிக்கிறது இல்ல. அப்படியெல்லாம் இல்ல, இப்பவும் புக்கை விரும்பி படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த இனம்தான். சரி, நான் ஒண்ணு கேட்கவா? என்ன கேளுங்க. உனக்கு எத்தனை மொழி தெரியும்? ஏன் கேக்குறீங்க? ஆர்கியாலஜிஸ்டா இருக்க, கண்டிப்பா நிறைய பாஷைகளை கத்து வச்சிருப்ப. அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் நிறைய பாஷைகளை கத்து வச்சிருப்பாங்கன்னு. உண்மையான தெரியாது. எங்க தாத்தா கூட ஆர்கியாலஜிஸ்ட் தான், அப்பாவோட அப்பா. அவருக்கு 15 மொழிகள் தெரியும். உனக்கு எத்தனை மொழி தெரியும்? அவ்வளவெல்லாம் தெரியாது, ஒரு 10 மொழி தெரியும். 10 மொழியா? வியப்போடு கேட்டான். எஸ். என்னென்ன மொழி? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அரபி, இங்கிலீஷ், லாட்டின், பிரெஞ்சு, உருது, ஹிந்தி. அடே அப்பா, இத்தனை மொழி தெரியுமா? ஆனா இவ்வளவையும் படிக்கிற வயசே ஆகலையே உனக்கு, எப்படி கத்துக்கிட்ட? ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்ன்றது என்னுடைய கனவு, லட்சியம். லட்சியமும் கனவும் மட்டும் இருந்தா போதுமா? அதுக்கான முயற்சிகளை எடுத்துக்க வேண்டாமா? அதுதான் சின்ன வயசுல இருந்தே இந்த மொழிகளை எல்லாம் கத்துக்கிட்டேன். ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னா இத்தனை மொழிகளை கத்துக்கணும்னு அந்த சின்ன வயசுலயே உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாதுதான், ஆனா எங்க அப்பாவுக்கு தெரியுமே. சின்ன வயசுல நானும் எங்க அப்பாவும் ஒன்னா சேர்ந்து ஒரு சினிமா பார்த்தோம். அதுல வர்ற ஹீரோ ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். அதை பார்த்துட்டு நானும் இதே மாதிரி ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னு அப்பா கிட்ட சொன்னேன். அப்பதான் ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னா நிறைய திறமை வேணும், அது இல்லாட்டி நாம அதை வளர்த்துக்கணும், பல மொழிகள் கத்து வச்சுக்கணும், ஜெனரல் நாலேஜ் வேணும், ஹிஸ்டரி எல்லாம் படிக்கணும், பரதநாட்டியம் கத்துக்கணும், ஓவியம், சிற்பக்கலைன்னு எல்லாத்தையும் கத்து வச்சுக்கணும், அப்பதான் நல்ல ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆக முடியும்னு சொன்னதோட எனக்கு இதெல்லாம் கத்தும் கொடுத்தாரு. ஓ அப்படியா, உங்க அப்பா கிரேட் தான். ரொம்ப கிரேட். உண்மை சொல்லணும்னா என்ன ஒரு ஆர்கியாலஜிஸ்டா செதுக்குனது எங்க அப்பா தான். ஆர்கியாலஜிஸ்ட் ஆகணும்னு நீ விரும்ப காரணம் என்ன? சொன்னா சிரிக்க மாட்டீங்களே. இல்ல சொல்லு.
சின்ன வயசுல எப்பவும் எனக்கு ஒரு கனவு வரும். இப்ப கூட அடிக்கடி வரும். அந்த கனவுல நான் ஒரு இளவரசி மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அரண்மனையில இருக்கிற மாதிரி, வாளேந்தி போருக்கு போற மாதிரி, குதிரை சவாரி பண்ற மாதிரி எல்லாம் வரும். அந்த கனவுல நான் போட்டிருக்கிற நகைகள், அந்த கனவுல வர்ற சிற்பங்கள் எல்லாம் என்ன ரொம்ப கவர்ந்திழுக்கும். அப்படிதான் பழங்கால நகைகள், சிற்பங்கள் இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அது மேல ஒரு காதல், அதை பத்தி இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. அப்படி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் ஆனா தானே முடியும். அதுதான் ஆர்கியாலஜிஸ்ட் ஆயிட்டேன். சிரித்தவன், கடைசியா ஒரு கேள்வி கேட்கவா? எதுக்கும் சரியான பதில சொல்லிடுறியா? கேளுங்க. அந்த பெட்டியில அப்படி என்ன இருந்தது? ஆஹா, இவர்கிட்ட ரொம்ப உஷாரா இரு சந்திரலேகா, இல்ல உன்னை அப்படியே தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருவாரு. சிரித்தபடி அவனை பார்த்தவள், என்ன சார் இது, கடைசியில உங்க போலீஸ் புத்திய காட்டிட்டீங்களே. அங்க சுத்தி இங்க சுத்தி நீங்களும் சரி உங்க மாமாவும் சரி இல்லாத பெட்டியையே கேக்குறீங்களே. இல்லாத பெட்டியை கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? அப்படின்னா உண்மை சொல்ற ஐடியாவே உனக்கு இல்ல, அப்படிதானே? இல்லாத உண்மைய சொல்லுன்னு சொன்னா எப்படி சார் சொல்ல முடியும்? பொய் கூறுவதாலோ என்னவோ அவன் விழிகளை பார்க்காமல் தான் பேசினாள். நம்ப முடியலையே. சரி, அது உண்மைன்னா அப்படி ஒரு பெட்டி கிடைக்கவே இல்லைன்னு என் கண்ணை பார்த்து சொல்ல முடியுமா? பதில் கூறாமல் எழுந்து கொண்டவள், எனக்கு தூக்கம் வருது சார், குட் நைட் என்று கூறிவிட்டு திரும்பி அறையை நோக்கி நடக்க ஒரு கரம் அவள் இடையை சுற்றி வளைத்தது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். காதல் வழியும் விழிகளோடு நிற்கிறான் இந்திரஜித். அவனது கரவளையத்தில் அவள். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. சார் என்ன பண்றீங்க? அவள் நெளிய, நீ உன்னுடைய கனவை பத்தி சொன்னல, எனக்கு கூட தினமும் ஒரு கனவு வருது. அடிக்கடி அந்த கனவு வந்து என்னை ரொம்ப தொல்லை பண்ணுது. அந்த கனவுல ஒரு பொண்ணு வருவா, என் முன்னாடி நின்னு அழகா பரதநாட்டியம் ஆடுவா. அந்த பொண்ணுக்கு உன்னுடைய இதே முகம் என்றவனின் கரம் அவள் கன்னத்தை மெல்ல வருடியது. அவள் எச்சிலை மென்று விழுங்க அது அவள் சங்கு போன்ற கழுத்தில் இறங்கி செல்லும் அழகை ரசித்தவன், எல்லா ஆபீசர்ஸ் மாதிரி இல்லனா நான் ஸ்பெஷல் தான், அதை எப்ப நீ புரிஞ்சுக்க போற? இப்போது அவன் கரம் அவள் முதுகை மெல்ல வருடியது. ஏனென்று தெரியவில்லை, அவனை முதன்முறை டெல்லியில் பார்க்கும் போதே அவளுள் ஏதோ ஒரு ரசாயன மாற்றம். இப்போது இங்கு அவனை பார்க்கும் போது கூட இவன் என்னவன் என்று அவள் மனதிலிருந்து யாரோ உரக்க கூறுவது அவள் செவியில் விழவே செய்கிறது. அவனது இதமான வருடல், காதல் கலந்த வார்த்தை, இவையெல்லாம் அவளை ஏதோ செய்கிறது. ஆம், அவன் கூறியது சரிதான். மற்ற அதிகாரிகளைப் போன்று அல்ல, இவனுக்கு என்று ஏதோ ஒரு தனி சிறப்பு இருக்கவே செய்கிறது.
அது அவளுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் என்று வேண்டுமென்றே தான் கேட்டாள். புண்பட்ட அவள் மேனியை மெல்ல வருடும் அவன் கரத்திற்கு அவளை போதையில் ஆழ்த்தும் சக்தி எங்கிருந்து வந்தது? அவன் வருடலில் சொக்கி போனவளின் விழிகள் பாதி மூடிக்கொண்டது. அதுவரை அடங்கி கிடந்த இந்திரஜித்தின் மொத்த உணர்ச்சிகளும் மடை திறந்தோடும் வெள்ளமாக ஆசையாய் அவள் இதழை அவன் நெருங்க பாதி திறந்த விழிகள் அதை கண்டு அகல விரிந்தது. சட்டென்று தலையை திருப்பிக் கொண்டவள் அதே வேகத்தில் அவனை தள்ளிவிட அதற்குள் அவன் சூடான முத்தம் அவள் கழுத்தில் அழுத்தி பதிந்தது. அவள் தள்ளிவிட்டதில் தடுமாறி போனவன் அவளை விடுவித்திருந்தான். சார், என்ன பண்றீங்க? கோபமாக கேட்டாலும் அந்த வார்த்தைக்கு அவ்வளவு உஷ்ணம் இல்லை. அவளை இழுத்து அணைத்தவன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு சந்திரலேகா, நீ எனக்கு வேணும். அந்த வார்த்தைகள் அவளை ஏதோ செய்கிறது. மதுவை விட அந்த வார்த்தைக்கு போதை அதிகமோ? அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவள் முயலும் போதும் அவன் அணைப்பையும் வருடலையும் அவள் மனம் விரும்பவே செய்கிறது. அவனது இதமான வருடலில் அவள் எதிர்ப்பு மெல்ல அடங்க ஆரம்பித்தது. மீண்டும் அவன் இதழ்கள் அவள் இதழை நெருங்க எங்கே தன்னை அவனிடம் இழந்து விடுவோமோ என்று பயந்தவள் சட்டென்று அவனை தள்ளி விட்டுவிட்டு ஓடி அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டாள். ச்சே, ஏன்டா இப்படி அவசரப்பட்ட? அவளுக்கு முதல்ல உன்னை புரிய வைக்கிறத விட்டுட்டு இப்ப பாரு, அவ உன்னை தப்பா நினைச்சிட்டா. தன்னை நொந்து கொண்டவன் சோபா செட்டில் வந்து பொத்தென்று அமர்ந்தான். அவள் தன்னை காம கொடூரன் என்று நினைத்திருப்பாளோ? அந்த எண்ணமே அவனை முள்ளாய் தைத்தது. ஏனோ அவன் மீதே அவனுக்கு ஒரு கோபம். இதே நேரம் அறைக்குள் சந்திரலேகாவும் தவியாக தவித்துக் கொண்டிருந்தாள். அவன் மனதை காயப்படுத்தி விட்டோமோ? அவனிடம் இப்படி நடந்து கொண்டது தவறோ? அது எப்படி தவறாகும்? ஆண் பெண் இருவருக்கும் இடையில் இது போன்று ஏற்படும் உறவால் பெண்கள் மட்டுமே பாதிக்கப்படுகிறார்கள். நீ செய்ததுதான் சரி. அவள் மனம் அப்படி கூறும் போதும் அமைதியை இழந்து தவித்தவள் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்தாள். சிறிது நேரத்தில் அவளுக்கு உறக்கம் வந்துவிட படுக்கையில் வந்து அமர்ந்தவள் மெல்ல படுக்கையில் சாய்ந்து விழிகளை மூட அவளது அறை ஜன்னல் பயங்கர சத்தத்தோடு உடைந்து விழுந்தது. சட்டென்று விழிகளை திறந்தவள் துள்ளி எழுந்தாள். வெளியே ரவுடிகளைப் போன்று காட்சியளிக்கும் 5-6 பேர் கையில் பெரிய உருட்டு கட்டைகளோடு நிற்கிறார்கள். அந்த கட்டையை வைத்து உடைந்த இடத்தை இன்னும் உடைத்து வழியை பெரிதாக்குகிறார்கள். சத்தம் கேட்டு, சந்திரலேகா, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? உரக்க கேட்டான் இந்திரஜித். பயந்து போனவளின் நா கூட எழ மறுத்தது. அவளிடமிருந்து எந்த பதிலும் வராமல் போக எழுந்து வேகமாக வந்தவன் கதவை எட்டி உதைக்கவும் கதவு திறந்து கொண்டது. அறைக்குள் பெரிதாக்கப்பட்ட அந்த வழியாக ஆஜானுபாகுவான அந்த 6 ரவுடிகளும் உள்ளே நுழைந்திருந்தனர். பயந்து போன சந்திரலேகா ஓடி வந்து இந்திரஜித்தின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். நீ அந்த ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்க, நான் இவனுங்களை முடிச்சிட்டு வந்துடுறேன் என்று கூறியவன் பாய்ந்து வந்த ரவுடிகளை தூக்கி போட்டு பந்தாட அவனை தனியாக விட்டு செல்ல தயங்கிய சந்திரலேகா அங்கேயே அப்படியே நின்று விட்டாள். ரவுடிகளில் ஒருவன் சட்டைக்குள் மறைத்து வைத்திருந்த அந்த பெரிய கத்தியை வெளியே எடுக்க அதை கவனியாது இந்திரஜித் ஒரு ரவுடியை அடித்து நொறுக்கிக் கொண்டிருந்தான். கத்தியோடு பாய்ந்து வந்த அந்த ரவுடியை சந்திரலேகாவும் அப்போதுதான் கண்டாள். அவளுக்கு எங்கிருந்து அந்த துணிச்சல் வந்தது என்று தெரியவில்லை. டேய் என்று கத்தியவள் தன் சுடிதார் துப்பட்டாவை கழுத்திலிருந்து உருவியபடியே ஓடி வந்து அவன் கையில் இருந்த கத்தியை சுடிதார் துப்பட்டாவில் சுற்றி ஒரு இழு இழுத்தாள். அது அவள் கைக்கு வந்துவிட்டது. கைக்கு வந்த அந்த கத்தியை அவள் சுழற்ற அதை கண்டு இந்திரஜித் உட்பட அனைவரும் வியந்து போயினர். இன்னொருவனும் சட்டைக்குள்ளிருந்து கத்தியை உருவ அவனை எட்டி உதைத்துவிட்டு கீழே விழுந்த கத்தியை கையில் எடுத்த இந்திரஜித்தும் அதை சுழற்ற மற்றவர்களும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை உருவி அவர்களோடு மோத ஆரம்பிக்க அது ஒரு போர்க்களமாக மாறியது. சிறிது நேரத்திலேயே இரத்த காயங்களோடு வந்த வழியாக அந்த ரவுடிகள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடிவிட சோர்ந்து போன இந்திரஜித் சந்திரலேகா இருவரும் வந்து சோபா செட்டில் அமர்ந்தனர். வேர்வை துளிகள் சொட்ட சொட்ட தன் அருகில் அமர்ந்திருக்கும் சந்திரலேகாவை வியப்போடு பார்த்த இந்திரஜித், உனக்கு கத்தி சண்டை கூட போட தெரியுமா என்று கேட்டான். தெரியாது, ஆனா நான் கனவுல வாழ்வீச்சு கத்தி சண்டை எல்லாம் போட்டிருக்கேன்ல, அது ஞாபகம் வந்தது. சும்மா சுத்தி பார்த்தேன், சரியா வந்தது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கையில் இருந்த கத்தியை டீப்போ மீது வைத்தான். இந்த விஷயத்தை இப்படியே விட்டா சரியாகாது. நான் நாளைக்கே இந்த கேஸுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். எப்படி? பொறுத்திருந்து பாரு. சரி, நீ போய் தூங்க. ஐயோ, அந்த ரூம்லயா? ஜன்னல் வேற இல்ல, பயமா இருக்கு. அப்ப சரி, உன் ரூம்ல போய் படு. இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் இங்கேயே கீழே படுத்துக்கிறேனே. அவளை இழுத்து தன் மீது சாய்த்தவன் அவளோடு சோபா செட்டில் சாய்ந்தான். நான் இருக்கும்போது நீ தரையில படுக்கிறதா? தூங்கு, உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். காதல் வழியும் அவனது வார்த்தைகளில் சொக்கி போனவள் அவன் மார்பில் மெல்ல சாய்ந்து விழிகளை மூடினாள். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.